நாகர்கோவில் மாநகராட்சி 12வது வார்டுக்கு உட்பட்ட பகுதியினுடைய வந்து கவுன்சிலர்னா இன்றைக்கி ஒரு வந்து என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நம்ம வந்து கார்ப்பரேஷனால் வந்து வணிகர் தெரு அப்படிங்கிற வந்து தெருவுக்கு வந்து வந்து 6,80,000 ரூபா நம்ம வந்து ஃபண்டு நம்ம வந்து ஒதுக்கி நல்ல முறையில் வந்து மாநகராட்சியால் அந்த ரோடு வந்து வந்து போடப்பட்டிருக்கு. இடையில உள்ள துண்டுகள் வந்து போடாமல் இருந்ததுக்கான காரணம் இங்கே ஒரு வந்து ட்ரைனேஜ் பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம வந்து போடலை. அப்புறம் இப்போ அந்த சந்தியாகப்பர் கோயிலுங்கிறது இப்போ ஒரு அது ஒரு வந்து ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு வந்து பழமையான அது ஒரு வந்து ஆலயம். அது வந்து எல்லா வருடமுமே கோலாகலமாட்டு அங்கே வந்து நிகழ்ச்சிகளும் இதுவும் அங்கே வந்து நடக்கக்கூடிய இது. அது அதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து 15 CFC நான் இருக்குது பாருங்க. இதில் வந்து 15 CFCயில் வந்து ஒர்க்கு நம்ம வந்து வைக்க சொல்லியிருக்கோம் இங்கே மாநகராட்சிக்கு. மாநகராட்சியும் அதை வந்து பண்ணித்தரோன்னு சொல்லி நம்ம அந்த சிவன் கோயில் பக்கத்தில் இருந்து அந்த வேலையை வந்து ஆர்பிஆருங்கிற வந்து டெண்டர் மூலியமாக அந்த கான்ட்ராக்டர் மூலியமாட்டு அதை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே உள்ள வந்து பேட்ச் ஒர்க் வந்து நாளைக்கு காலையில், அதாவது இது ஒரு வந்து சின்ன பகுதியினால் வந்து நாளைக்கு காலையில் இதை வந்து ஒரு 2 பேரை விட்டு நம்ம வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆணையருக்கு நான் ஒரு பெட்டிஷன் நான் வந்து கொடுத்துருக்கேன். அதாவது தேர் செல்லும் வழின்னு போட்டு பரத தெரு, ராஜபாதை, வணிகர் தெரு, வெள்ளாளர் கீழ தெரு, இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நீங்கள் வந்து வந்து பேட்ச் ஒர்க் வந்து பண்ணி தரணும்னு சொல்லிட்டு கமிஷனரும் மேயரும் அதுக்கான வந்து இதை வந்து பண்ணிட்டாங்க. அவங்க எல்லாமே பண்ணி நாளைக்கு அதாவது வந்து பாதி வேலை, அதாவது 70% ஆனால் வந்து வேலை வந்து முடிஞ்சு போச்சு. மீதமுள்ள வேலை மீதம்னு இன்னும் வந்து நல்லா சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வந்து 20%, அதாவது இந்த ஒரு தெரு மட்டும், இந்த ஒரு தெருவுக்கு மட்டும் போடுறதுக்கு வந்து காலையில் வந்து வந்து போட்டு கொடுத்துடலாம். இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா முன்னாள் கவுன்சிலர் அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தனக்கு வந்து வந்து அந்த ஒரு வந்து பேர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட வந்து சொந்த செலவில் வந்து நான் வந்து பண்ண போகிறேன்னு சொல்லி நல்லா இருந்த ரோடையும் தோண்டி நான் அந்த இதை வந்து பாருங்கள் அண்ணே கொஞ்சம் வந்து இதை லைட்டாக வந்து எடுங்க அதை அந்த அதாவது இந்த மாதிரி வந்து போட்டு விட்ருக்காங்க. எப்போவுமே வந்து மாநகராட்சி ஒரு வந்து பேட்ச் ஒர்க்கோ ஒரு வந்து காங்கிரீட்டோ வந்து போடுறதாட்டு வந்து இருந்துச்சுன்னா 3 அடிக்கு வந்து பள்ளம் வந்து தோண்டுவோம் நாங்கள். கீழே 3 அடிக்கு வந்து பள்ளம் தோண்டி அதுக்கு மேலே வந்து வந்து சல்லி போட்டு தரமான ரோடுகள் தான் நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம வந்து போட்டுட்டு வரோம். இந்த மாதிரி வந்து ரோடுகள் இந்த மாதிரி வந்து தேவையில்லாமல் ஒரு வந்து கொத்தனாரை வச்சு யாராவது வந்து ரோடு வந்து போடுவாங்களா சார்? ஒரு கொத்தனாரை வச்சு ரோடு வந்து வந்து போட முடியுமா? ஒரு வந்து தேவையில்லாமல் ஒரு வந்து ப்ரைவேட்டில் இருந்து நம்ம ஒரு இந்த வீடு கட்ட வர ஒருத்தரை வந்து கூப்பிட்டு என்ன அதில் கூரை வந்து கொஞ்சம் வந்து சல்லியும் கொஞ்சோண்டு வந்து மண்ணையும் வந்து போட்டு போயிருக்காங்க.
இது போடக்கூடிய காரணம், இது போடுறதுக்குரிய காரணம்
என்ன போடக்கூடிய காரணம் என்ன? நம்ம வந்து ஜெயிச்சுட்டா அவர் வந்து வந்து தோத்துட்டாரு. இது வந்து அடுத்த எலெக்ஷனில் வந்து நான் தோக்கலாம், அவர் வந்து ஜெயிச்சுட்டு போகலாம். அதுக்குன்னு ஒரு இந்த மாதிரி ஒரு வந்து கீழ்த்தனமான வந்து அரசியல் வந்து பண்ணக்கூடாது சார். இதெல்லாம் அதாவது நம்ம வந்து பொதுமக்களுக்கு வந்து இவன் என்னென்ன வந்து தேவையோ அதை நம்ம வந்து பார்த்து பார்த்தாக்க அதை நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி போட்டு இதில் யாராவது வந்து கீழே வந்து விழுந்துட்டாங்கன்னா போட்டை வந்து கான்ட்ராக்டர் வந்து பொறுப்பெடுப்பாரா? இல்லாட்டா வந்து முன்னாள் கவுன்சிலர் வந்து பொறுப்பெடுப்பாரா? கமிஷனர் வந்து பொறுப்பெடுப்பாங்களா?
இப்போ நாளைக்கு வந்து ஆர்பிஆர் போடுற மாதிரி இருக்குது.
நாளைக்கு வந்து முத்துங்கிறவர் வந்து பேட்ச் ஒர்க் நாங்கள் வந்து போட்டு தாரேன்னு சொன்னது தானே சார். இதெல்லாம் சும்மா நம்ம இந்த அதிக பிரசங்கி வந்து தரமாட்டு நமக்கு தான் வந்து வந்து எல்லாம் வந்து தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் இதில் வந்து இது வந்து பண்ணக்கூடாது. இதே ரோட்டில் வந்து யாராவது ஒரு ஆள் வந்து கீழே விழுந்து செத்தா யார் சார் வந்து இது எடுப்பாங்க, பொறுப்பெடுப்பாங்க?
இது சம்மந்தமாக எட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு.
இது சம்மந்தமாக வந்து மேயரை பார்த்து வந்து புகார் மனு வந்து கொடுத்துருக்கு. கண்டிப்பாக அவர் வந்து நல்லபடியான ஒரு வந்து பதில் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம். கமிஷனரை பார்த்தும் வந்து தெளிவாட்டு இதை பற்றி நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம். இதை வந்து போடுறதுக்கான வந்து முக்கியமான ஆள் வந்து யார் அப்படின்னா அந்த வந்து கான்ட்ராக்டர். அவர் ஒரு வந்து ப்ரைவேட் கான்ட்ராக்டர், வீடு கட்டக்கூடியவர். இந்த மாதிரி வந்து சம்பவங்கள் வந்து இனிமேல் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட வந்து கான்ட்ராக்டருக்கு மேலே ஒரு வந்து 5 லட்சம் ரூபா வந்து மாநகராட்சி வந்து அபராதம் வந்து இது பண்ணும். போட்டால் வந்து மட்டுமே தான் இது வந்து எல்லா வார்டுகளிலும் இது வந்து தவிர்க்கப்படும். இல்லையா? இப்போ வந்து என் வீட்டுக்குள்ளே வந்து பக்கத்து வீட்டுக்காரர் இருக்காங்க, ஏன் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு வந்து பைப் லைன் வேணும், நீங்களே தோண்டிக்கிட்டப்போ வந்து நீங்களே அதை வந்து இது பண்ணிட்டு போங்க. நாங்கள் தான் இப்போ வந்து இதுக்கு கார்பரேஷனுக்கு அப்போ நாங்கள் வந்து பணம் நாங்கள் வந்து கட்ட வேண்டாமே. இல்லை, அப்படி ஒரு வந்து ப்ரொஃபஷன் வந்து இருக்குது, யாருனாலும் வந்து போடலான்னா சொல்லுங்கள். இவன் இனிமேல் வந்து 12வது வார்டுலேருந்து யாருமே வந்து கார்பரேஷனுக்கு வந்து பணம் வந்து இது பண்ண மாட்டோம்.
சரி.
மாநகராட்சி விதிமுறைக்கு மேற்பட்ட
ஆமாம், இது வந்து மாநகராட்சியினுடைய வந்து விதிமுறைக்கு வந்து வந்து அப்பாற்பட்டல சார் இது வந்து போட்டிருக்காங்க. இது வந்து போடுறதுக்கான ஒரு இதே கிடையாது. நீங்கள் அந்த ரோடை வந்து இது எடுங்க சார், நீங்கள் வீடு எடுங்க சார், நீங்கள் அதை முதல்ல.
சரி.
ஒப்பந்ததாரரும் அவர் துண்ண ஆளுக்கு நிறைய
ஆமாம், அது தூண்டின ஆள் பேர் எந்த மாற்று கட்சியினர் எந்த ஆள்?
என்ன சார்? சார், அவருக்கு பேர் சொல்லக்கூடிய லெவலுக்குலாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து முன்னாள் கவுன்சிலர் அவ்வளோதான்.
சரி.
முன்னாள் கவுன்சிலர் அவர் 12வது, அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி வந்து 8வது வார்டு, இப்போ வந்து 12வது வார்டு ஏடிஎம்கேனுடைய.
எந்த கட்சி சார்? எந்த?